திரு ராஜா சங்கர், ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையை நிறுவனராக இருக்கக்கூடிய திரு ராஜா சங்கர் அவர்களை பல ஜோதிடர்களுக்கு மேடையேறும் வாய்ப்பினை அளித்து மிக அற்புதமாக செயல்பட்டு வரும் பல மாணவர்களையும் உருவாக்கி பல மேடைகளை ஏற்றி வரும் ஸ்ரீ ராஜா சங்கர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அவரை பேச அழைக்கிறோம். வாருங்கள் ஐயா.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோதிடர் ஒற்றுமை. குபேர கலச அறக்கட்டளையின் வெள்ளி விழா இருபத்தஞ்சாவது கருத்தரங்கம் குடும்ப விழா மிகவும் சிறப்பாக முப்பெரும் விழாவாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு விழா என்பது மிகப்பெரிய பொக்கிஷம். ஒரு விழாவை எடுத்து நடத்துவது என்பது இது எல்லோருக்கும் இந்த பெயர் புகழ் வந்துடாது. அது இந்த குபேர கலச அறக்கட்டளை பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு வார காலமாக அவங்களுடைய உழைப்பு இருக்கிறது. நாலு வாரத்துக்கு முன்னாடியே இதுக்கு அழைப்பு கொடுத்து அதற்கு அனைவரையும் வரக வைத்து ஏகப்பட்ட தலைவர்கள், ஏகப்பட்ட ஆசான்கள், குருமார்கள் இங்க வந்து இவ்வளவு சிறப்புரை செய்துட்டு போயிருக்கிறாங்க. இப்பேற்பட்ட விழாவில் கலந்து கொள்வதற்கு எனக்கு பாக்கியம் கொடுத்த இந்த குபேர கலச அறக்கட்டளை அம்மா காளீஸ்வரி அம்மா அவர்களுக்கும், ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் லட்சுமணன் ஐயா அவர்களுக்கும், பாலமுருகேஸ்வரர் பொருளாளர் ஐயா அவர்களுக்கும், ஜோதிட வசீகரன் குமார் ஐயா அவர்களுக்கும், மேலும் இந்த இவ்வளவு பெரிய விழா நடத்துவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டு ஒரு சின்ன வாழ்த்துரை. அதாவது ஜோதிடம் சொல்வதற்கு பல முறைகள், பல வழிகள், பல ஜோதிடமார்களிட்ட ஒரே ஜோதிடமார்கிட்ட படிச்சவங்க கூட பார்த்தீங்கன்னா இங்க பேசக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் மாறுபட்டதாக இருக்கும். அதுபோல எனக்கு இந்த ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களின் பாதம் வணங்கி இந்த தமிழகத்தில் மிக பெரிய ஒரு நாலு பேருக்கு தெரியக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்த எனது குருநாதர் தங்கப்பாண்டியன் ஐயாவை வணங்கி, என் தாய் தந்தையரின் பாதம் வணங்கி எனது வாழ்த்துறையை தொடங்குகிறேன். அதாவது நான் சொன்னது பிரகாரம் ஒரு ஜோதிடம் சொல்வதற்கு பல வழிகள், பல முறைகள். அப்படி நான் ஒரு சின்ன விஷயம் எடுத்திருக்கிறேன். இதுவும் பெரியோர்கள் சுட்டிக்காட்டிய விஷயம்தான். என்ன அப்படின்னா, செவ்வாய் வந்து பாபகிரகம். செவ்வாயை மையப்படுத்தி சில பாவகங்கள் அந்த செவ்வாய்க்கு என்ன பாவகமாக வருகிறதோ அதை சம்மந்தப்படுத்தி அந்த பாவகம் பாவக காரகம் தராது என்று சொல்லியிருப்பாங்க. அதே நாம சொல்லக்கூடியது இப்ப குருவை வச்சு சொல்ல போறோம். குரு வந்து காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் அதிபதி. அதாவது பாக்கியஸ்தானத்தை சொல்லக்கூடியது. ரவிச்சந்திரன் ஐயா புரியுதுங்களா? கரெக்டுங்களா? பாகிஸ்தானம் தானே ஐயா சொல்லுங்க. காலச்சக்கரத்துக்கு பாகிஸ்தானம் தானே? அப்ப குரு எங்க இருக்கிறாரோ அவர் நின்ற பாவகத்தை உங்கள் லக்கண ரீதியாக நன்மையை தருவார். அப்ப அத காலச்சக்கரத்துக்கு மறைமுகமாக ஒரு விஷயத்தை சொல்வார். இப்ப எனக்கு குரு வந்து மூணாம் இடத்துல, நான் மிதுன ராசி, மிதுன லக்கணம். எனக்கு லக்கணத்திலேயே குருவும் சூரியனும். அந்த குரு புஷ்கர நவாம்சம் வாங்கியிருக்கிறார். எல்லாரும் சொன்னாங்க மிதுன லக்கணத்துக்கு பாதகாதிபதி குரு பகவான்.
எனக்கு அவயோகின்னு சொல்லக்கூடியவர் சூரியன். அந்த சூரியன் லக்கணத்தில் இருபத்தி ஒன்பது வயதிலேயே அந்த தலைமை பொறுப்பை கொடுத்துட்டார். எப்படி அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது, குருவுடன் யார் சேர்கிறார்களோ அவர்கள் நன்மைகளை தருவார். அப்ப உங்களுக்கு குரு நீங்க நட்சத்திர வாரியாக எழுதிக்காங்க. கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் இப்படின்னு எழுதிட்டீங்கன்னா குருவை மையப்படுத்திக்காங்க. சுக்கிரனுக்கு ஆறாம் இடம் நன்மையை செய்யும். சுக்கிரனுக்கு ஆறாம் இடம் எந்த லக்கணத்துக்கு எங்க இருக்கிறாரோ அது லக்கண ரீதியா என்ன, குரு ரீதியா என்ன. சுக்கிரனுக்கு ஆறாம் இடம் நன்மையை செய்யும். சூரியனுக்கு அஞ்சாம் இடம் நன்மையை செய்யும். சந்திரனுக்கு நாலாம் இடம் நன்மையை செய்யும். இப்ப நான் சிம்ம ராசி லக்கணம் மிதுன லக்கணம். சிம்ம ராசிக்கு நாலாம் இடம் எந்த இடம்? ரவிச்சந்திரன் ஐயா, ஐயா ரவிச்சந்திரன் ஐயா கேக்குங்களா? சொல்ல மாட்டேங்கிறீங்களே ஐயா. சிம்ம ராசிக்கு நாலாம் இடம் எந்த இடங்க ஐயா? குருசாமி பாளையத்தை சேர்ந்தவர் ஐயா. ஐயா ஆ சிம்ம ராசிக்கு நாலாம் இடம் விருச்சகம். சரி, அப்ப என் லக்கணத்துக்கு அது என்னவா வருது? ஆறு. அப்ப அப்ப பாருங்க, என்னிட்ட பகை கொண்டாலோ என்னிட்ட பகை கொண்டாலோ எதிரி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆறாம் இடம். என்னிட்ட பகை கொண்டாலோ, என்னிட்ட ஒரு நோய் வந்தாலோ நான் சரியான ட்ரீட்மெண்ட்டு எடுத்துட்டால் நன்மையை தரும். இல்லை ஏதோ ஒரு இதை சொல்றாங்க அதுக்குன்னு அதை நான் சாப்பிட்டேன்னா கூட அது நன்மையை தரும். ஆனா என்னிட்ட பகைச்சுவீங்க அவங்களுக்கு நன்மையை தராது, எனக்கு நன்மையை தரும். சரிங்களா? அப்படி எடுத்துக்கணும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் அது நின்ற இடத்தை மையப்படுத்தி சொல்லியிருக்கிறேன். ராகுக்கு ஒன்பதாம் இடம். எனக்கு ராகு நாலாம் இடத்துல, அதுக்கு ஒன்பதாம் இடம் எந்த இடம்? நாலுக்கு ஒன்பது பன்னெண்டுங்களாங்க ஐயா. சரிங்களா? அப்ப ராகு எனக்கு நிற்கக்கூடிய இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை சுட்டி காட்டுது. எல்லாத்துக்கும் அதே போலதான் சுட்டி காட்டும். பன்னெண்டுன்னா விரயம். அப்ப நான் வெளியூர் போய் அந்த விரயத்தை கொண்டுட்டு போய் நான் சம்பாதிக்கலான்னு போனா நான் வெட்டி கண்டுடுவேன்.
வெளியூர் போனா நான் ஜெயிச்சிருவேன், உள்ளூர்ல இருந்தா ஜெயிக்க முடியாது, அவ்வளவுதான் வித்தியாசம். அப்ப குரு நின்ற இடம் ஜெயிக்கும். எனக்கு லக்கணத்திலேயே குரு, சரிங்களா? எந்த இடத்துல போய் நான் முதல்ல ஒரு பத்து ரூபாயை அது கையில கொடுத்துட்டேன் அப்படின்னா அது வெற்றி. அது எல்லாருக்குமே லக்கணத்துல குரு இருக்கிறீங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க, நம்ம பாரம்பரியத்தில் சொல்லியிருப்பாங்க, லக்கணம் நின்ற இடம் பால், லக்கணம் அதாவது குரு நின்ற இடம் பால், அந்த இடம் வேலை செய்யாது. பார்க்கிற இடம் தான் குரு பார்த்தால் கோடி குற்றம் நீங்கும். எல்லாரும் கோடி புண்ணியம் தரும் அப்படிம்பாங்க, கோடி குற்றம் நீங்கும். நீங்க என்ன தவறு செய்தாலும் குருவிட்ட ஆசீர்வாதம் வாங்கிடுங்க, அது நன்மையை தரும். குருவை பத்தி மற்றவர்கள்ட்ட எதுவும் தவறுதலா பேசாதீங்க, அது நன்மையை தரும். நீங்க என்னுடைய குருநாதர் இப்படி, அது அப்படி, காசை வாங்கிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, எதை செஞ்சாலும் அவர்களுக்கு மைனஸ் என்று சொல்லுங்கள். சரி, சனி பகவான் நின்ற இடத்துக்கு ஒன்பதாம் இடம் வெற்றியை தரும். புதன் பகவான் நின்ற இடத்துக்கு எட்டாம் இடம் வெற்றியை தரும். எனக்கு புதன் பகவான் ரெண்டுல என்னுடைய பாகிஸ்தானத்தை என்னுடைய பாகிஸ்தானம் வெற்றியை தரும். என் தந்தையால் நான் புகழடைந்தேன். என் தந்தையுடைய பெயர் இன்னைக்கும் ராஜா சங்கர் என்பதற்கு பதிலாக ராஜா ஐயனார் என்று என்னுடைய திருக்காலர்ல வரும். அது எனக்கு வெற்றியை தரும். என்னைக்கு எங்க அப்பாவுடைய பெயரை நான் இணைச்சி சொல்றேனோ அந்த இடம் எனக்கு வெற்றியை தரும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் குருவை மையப்படுத்தி நீங்க மறுபடியும் கூட சொல்லிக்கிறேன், கேது நின்ற இடத்திற்கு நாலாம் பாவகம், சுக்கிரன் நின்ற இடத்திற்கு ஆறாம் பாவகம், சூரியன் நின்ற இடத்துக்கு ஐந்தாம் பாவகம், சந்திரன் நின்ற இடத்திற்கு நாலாம் பாவகம், செவ்வாய் நின்ற இடத்திற்கு மூணாம் பாவகம், ராகு நின்ற இடத்திற்கு ஒன்பதாம் பாவகம், குரு நின்ற இடத்துக்கு ஒன்றாம் பாவகம், சனி பகவான் நின்ற இடத்திற்கு ஒன்பதாம் பாவகம், புதன் நின்ற இடத்திற்கு எட்டாம் பாவகம். நீங்க பொறுமையா உக்காந்து ராகு கேது மட்டும் ஆப்போசிட்ல குரு வர வரைக்கும் எண்ணிக்காங்க. இந்த இடங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக விளங்கும் என்பதை சொல்லிக்கொண்டு இவ்வளவு பெரிய அரிய வாய்ப்பை கொடுத்த குபேர கலச அறக்கட்டளை நிறுவனர் அம்மா காளீஸ்வரி அம்மா அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.